நான் பண்ண ஒரே ஒரு சின்ன இது என்னன்னா, என் மாமியார் தவறுனாங்க, என்னோட தகப்பனார் தவறி ரெண்டு வருஷம் தொடர்ந்து என்னால் அபிஷேகம், நான் என்ன நினச்சிட்டேன், நம்ம அபிஷேகம் பண்ணக்கூடாது, அர்ச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு. டெய்லி விளக்கேற்றி பால் நைவேத்தியம் பண்ணுவேன், ஆனால் இந்த அபிஷேகமும் அர்ச்சனையும் பண்ணலை. ஆனால் இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன், பெரிய பெரிய காரியம் ஏதாவது நடந்தால் கூட வீட்டில் விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் பண்ணலாம், அர்ச்சனை பண்ணி மணி அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதை நான் இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த ரெண்டு வருஷம் நான் அது பண்ணலை. என்னுடைய ஒரு சின்ன ஒரு ஒரு வேண்டுகோள் என்னென்னா, படமாக வச்சிருக்கிறவங்க படமாக வச்சு விளக்கேற்றி நைவேத்தியம் பண்ணி நல்லா அம்மாவை கும்பிடுங்க. விக்கிரகமாக வச்சிருக்கிறவங்க முறையாக வாரத்துக்கு ஒரு தடவையோ பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ ஒரு பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணி ஒரு நீர் ஊற்றி அதுக்குண்டான அந்த ஒரு அப்போ தான் அந்த அந்த உரு ஏ அந்த இது ஏறும்னு சொல்லுவாங்க. நம்மளோட இதை நம்ம பண்ணும்போது நம்ம அது அதனோட சாநித்தியம் நமக்கு கிடைக்கும். இது வந்து வராகியும் நானும்ல.